வணக்கம். இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லவிருக்கின்றார். குரு பெயர்ச்சி என்பது ஒவ்வொரு ஆண்டும் வருடம் ஒரு முறை குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாக செல்லக்கூடிய நிகழ்வு அது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் குரு பெயர்ச்சி வரும் காலங்களில் பொதுவாக பொது பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே ஆர்வப்படுறாங்க. இந்த பலன்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் சில வாழ்வியல் மாற்றங்களை கட்டாயம் செய்யும். ஒரு சிலருக்கு நன்மையான பலன்களையும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் தடை தாமதமான பலன்களையும், ஒரு சிலருக்கு சுமாரான ஆவரேஜான பலன்களையும், இப்படி அவரவர் சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடவோ குறைவோ செய்யும். இது பொது பலன்களே. ஆனாலும் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அந்த பலன்களை முழுமையாக நிர்ணயிக்க முடியும். நடக்கிற தசா புத்திகள், அந்த தசா புத்திகளின் அடிப்படையில பிறந்த காலத்தில் குரு நின்ற நின்ற அடிப்படையில் தான் இந்த பலன்களை நாம தீர்மானம் செய்ய முடியும். அப்படி இந்த ஆண்டு குரு பகவான் வந்து ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லவிருக்கின்றார். அதுல பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மேசராசி அன்பர்களுக்கு கடந்த ஓராண்டு குரு பகவான் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்தார். இது நல்ல ஒரு பயிற்சி. கடந்த ஆண்டு ரெண்டில் குரு இருந்த காலம் கொஞ்சம் சுபத்தன்மை, குரு பொற்காலம்னே சொல்லலாம். பொருளாதார தடைகள் நீங்கி வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய காலம். ஆனா அதே சமயத்துல குரு இந்த ஆண்டு மூன்றாம் இடத்துக்கு வர்றாரு. மூன்றாம் இடம் என்பது முயற்சிகள் தடையாகக்கூடிய காலம். நிறைய மேசராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல பயிற்சி இல்லை, சுமாரான பயிற்சி தான். அதே சமயத்துல மேசராசிக்கு ஏழரை சனியும் இப்ப ஆரம்பிக்குது. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது திருக்கணித பிரகாரம் ஏழரை சனி தொடங்கிருச்சு. அப்ப இந்த ஆண்டு ஏழரை சனியோடு குரு பயிற்சி வர்றதுனால கொஞ்சம் அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில பலன்களை பார்த்துட்டு அதுக்கான எளிய இறை வழிபாடுகள் செய்யும்போது குரு பயிற்சினால் பெரிய பாதிப்புகள் ஒன்று வராது. அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் கடந்த ஓராண்டு ஜென்ம குரு. ஜென்ம குரு என்பவர் ராசியிலே குரு இருந்த காலம். பொதுவாக ஜென்ம குரு ராமர் வனவாசம் அப்படின்னு ஒரு பழமொழி ஜோதிடத்திலே உண்டு. வீண் பழி அலைச்சல் இதெல்லாம் கிடைத்த காலம். இந்த ஆண்டு குரு பயிற்சி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வராரு. மிக மிக அற்புதமான ஒரு பயிற்சி. குரு பகவான் வந்து ராசிக்கு ரெண்டில் வரும் காலம் சுபத்தன்மை. ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை இந்த ஆண்டு உங்களுக்கு குரு வழங்க காத்திருக்காரு. அதுல சனி பயிற்சி பதினொன்றாம் இடத்துக்கு சனி வந்திருக்காங்கிறப்ப உங்களுக்கு இந்த ஆண்டு ரெட்டிடிப்பு சந்தோஷம்தான். வாழ்க்கை மிகப்பெரிய உயர்வு வெற்றிகளை அடையக்கூடிய காலம். ஸோ இதை சரியா பயன்படுத்திக்கோங்க ரிஷபராசி அன்பர்கள்.
இந்த குரு பெயர்ச்சியிலே முதல் ஜாக்பாட் அடிக்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு தான். அடுத்து மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி கடந்த ஆண்டு குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார். பொதுவாக விரய குருவாக இருந்தார். இந்த ஆண்டு ஜென்ம குருவாக வர்றாரு. கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் குரு பெயர்ச்சியானது மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு சுமாரான பலன்கள் தான். ஜென்மத்தில் குரு வரும் காலம் கொஞ்சம் தடை தாமதங்களை குரு கொடுத்தாரு. வீண் பழி, அலைச்சல் இதெல்லாம் இருந்தாலும் கூட பொதுவாக ராசியிலிருந்து நின்ற இடத்தை பார்க்கும்போது அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்ப்பாரு. இந்த குரு பார்வை சில நன்மைகளை மிதுன ராசி அன்பர்களுக்கு கட்டாயம் செய்யும். அதுல உங்களுக்கு அதுக்கான சுப பலன்கள் என்னன்னு பார்த்துட்டு உங்க சுய ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன்களும் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா குரு பார்த்த இடத்த முக்கியமா பலப்படுத்துவார். அது ஒரு உங்களுக்கு சுபத்தன்மை தான். அடுத்து கடகராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஆண்டு குரு பதினொன்றாம் இடத்தில் இருந்தார். பதினொன்றாம் இடம் என்பது நல்ல உபஜயஸ்தானம், லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். குரு பதினொன்றில் இருக்கும் காலம் பொற்காலமே. அப்ப கடந்த ஓராண்டு குரு பகவான் உங்களுக்கு ராசியில பதினொன்றுல இருந்து சில நன்மைகளை குரு வாரி கொடுத்திருப்பாரு. இந்த ஆண்டு குரு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அது விரய குரு. பன்னிரெண்டில் குரு வரும் காலம் பொதுவாக விரய நஷ்டங்களை கொடுப்பாருனாலும் கூட சுப விரயங்கள் நிறைய செய்யக்கூடிய காலம். அப்போ உங்களுக்கு சுப விரயங்கள் அப்படின்னா ஒரு வீடு கட்டலாம், ஒரு வாகனம் வாங்கலாம், ஒரு நகை சேர்க்கலாம், இதெல்லாம் சுப விரயங்கள். வாழ்க்கையில இந்த பன்னிரெண்டில் குரு வரும் காலம் நன்மை குரு கட்டாயம் செய்வாரு. அதுல சில நன்மைகளை உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மொத்தத்துல இது ஒரு ஆவரேஜான பலன்கள். அடுத்து சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பகவான் கடந்த ஓராண்டு பத்தாம் இடத்துல இருந்தார் குரு. பொதுவா பத்தில் குரு பதவி நாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்கின்ற தொழில தடை, தோல்விகள், சிலர் வேலையை விட்டுட்டு வர்றது, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் பணியிடை மாற்றம், வேலையில வந்து திடீர்னு ஒரு டீ ப்ரமோஷன், இதெல்லாம் வந்து பத்தில் குரு வரும் காலம் அது தொழில் ஸ்தானத்தை தான் போய் பாதிக்குது குரு. அப்ப குரு பகவான் வந்து கடந்த ஓராண்டு உங்களுக்கு தொழிலில் இருந்த தடை தோல்வியெல்லாம் விலகி இந்த ஆண்டு குரு பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார். சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு பதினொன்றில் வரும் காலம் பொற்காலமே. உபஜயஸ்தானத்தில் குரு வரும் காலம் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றிகளை குரு மீண்டும் உங்களுக்கு கொடுக்க போறாரு. தொழில முன்னேற்றங்கள், வளர்ச்சி யோகங்கள். அப்புறம் சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு பதினொன்னுல வர்றது உண்மையிலே இந்த ஆண்டு மிக மிக அருமையான ஒரு பயிற்சி. அந்த பயிற்சிக்கான பலன்களை இந்த ஆண்டு சிறப்பாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில. அப்போ உங்களுக்கும் இந்த குரு பயிற்சியானது ஒரு ஜாக்பாட் தான். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, நண்பர்களால் வெற்றி, உயர்வு இதெல்லாம் கிடைக்க போகுது சிம்மராசி அன்பர்களுக்கு. அடுத்து கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு பயிற்சியானது குரு கடந்த ஆண்டு குரு பகவான் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாரு. ஒன்பதில் குரு இருந்த காலம் பொதுவாக நல்ல காலம் தான். குரு ராசி நேரடியாக பார்ப்பாரு. குரு பார்க்க கோடி நன்மை. ஒன்பதில் குரு இருந்த காலம் பொதுவாக சொல்லுவாங்க ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னாலும் கடந்த பாக்கியஸ்தானத்தில் குரு நின்றால் நல்ல பலன்களை கட்டாயம் செய்வார் என்பது பொது விதி. இந்த ஆண்டு குரு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பத்தில் குரு பதவி நாசம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப பத்துல குரு வரும் காலம் வந்து உங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. தொழிலில் வந்து திடீர் தடைகள், வருமான தடைகள், தொழிலில் சில தடுமாற்றங்கள், அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், வீண் பழி, தொழிலில் டீப்ரமேஷன் ஆகுறது, வேலையில திடீர் வேலை நின்று போறது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த பத்தில் குரு வரும் காலம். அப்ப கன்னிராசி அன்பர்கள் அவரவர் சுய ஜாதகத்தைப்படி நடக்கிற தசாபதிகளுக்கு தகுந்த மாதிரி சில எளிமையான வழிபாடுகளை செய்து வாழ்க்கையில் இந்த குரு பயிற்சியை இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டா சிறப்பாக மாற்றிக்கலாம். அடுத்து துளாராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி. கடந்த ஒரு வருஷம் எட்டில் குரு, எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம். எட்டில் குரு தடை, தோல்வி, அவமானம். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல குரு அப்படின்னே பழமொழி. எட்டில் குரு வரும் காலம் வந்து வாழ்க்கையில் நிறைய தடை, தோல்வி. அப்ப குரு பகவான் வந்து கடந்த ஓராண்டு உங்களுக்கு நிறைய சோதனைகளை கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த ஆண்டு குரு பயிற்சி உங்களுக்கு ஒன்பதில் குரு, பாக்கியத்துல குரு வர்றார். அந்த குரு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை வழங்க இருக்கிறாரு. அப்ப குரு ஒன்பதில் வரும் காலம் உங்க ராசி நேரடியாக பார்ப்பாரு. அப்ப உங்களுக்கு உண்டான தடை தோல்வியெல்லாம் விலகி வாழ்க்கையில புதிய ஒரு உத்வேகம் கிடைக்க போகுது. உங்க ராசி குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றிகளை குரு கொடுக்க காத்திருக்காரு. அப்போ உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில இதை பார்த்துட்டு உங்களுக்கான எளிய வழிபாடுகள் செய்யுங்க. மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு குரு கொடுக்க காத்திருக்காரு. துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த குரு பயிற்சியானது ஒரு ஜாக்பாட் தான், வெற்றி பயிற்சி தான். ஸோ சரியா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு பயிற்சி. கடந்த ஒரு ஆண்டு குரு ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழில் குரு வரும் காலம் நல்ல காலமே. ஏன்னா ராசி நேரடியாக பார்ப்பார் குரு. குருபலம் திருமண தடை இருந்தவங்களுக்கெல்லாம் திருமண தடை விலகி இருக்கும். வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை குரு கொடுத்திருப்பாரு. அப்ப இந்த ஆண்டு குரு பகவான் வந்து உங்களுக்கு விருச்சிகத்துக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. இது அஷ்டம குரு. எட்டில் குரு வரும் காலம் நான் சொன்னது போல் தடை, தோல்வி, அவமானம். பொதுவாக சில தடை தோல்விகள் இல்லாம கடன், நோய், வழக்கு இதெல்லாம் குரு கொடுக்கக்கூடிய காலம். பயப்பட வேண்டியதில்லை. உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபதியில் இருந்தா இது சொற்ப பலனே. இருந்தாலும் எளிய இறை வழிபாடுகள் செய்து உங்களுக்கான இந்த குரு பயிற்சிக்கான பலன்களை சாதகமா மாற்றிக்குங்க. எதுவுமே வழிபாடுகள் மூலமா சில நன்மைகளை அடைய முடியும். எளிய இறை வழிபாடுகள் நிறைய சொல்லியிருக்காங்க. குரு பகவானுடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம், குரு காயத்ரி மந்திரங்கள் படிக்கலாம். இந்த மாதிரிலாம் மிக விருச்சிக ராசி அன்பர்கள் எட்டில் குரு வரும் காலம் நிறைய நன்மைகளை எளிய வழிபாடு மூலமா சரி பண்ணிக்கலாம். அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சியானது கடந்த குரு ஓராண்டு ஆறாம் இடத்தில் இருந்தார். ஆறில் குரு வரும் காலம். ஆறாம் இடம் சத்துருஸ்தானம். ஆறாம் இடம் ருணரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். அப்ப கடன், நோய், வழக்கை சந்தித்த காலம் ஓராண்டு குரு. பொருளாதாரத்தில் நிறைய தடைகள். அப்ப இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து குரு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. உங்க ராசியை நேரடியா குரு பார்க்க போறாரு. பொற்காலமே. குரு ஏழில் வரும் காலம் திருமண தடை விலக போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க போகுது. குடும்பத்தில் மனைவியுடன் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் வரப்போகுது. கூட்டாளி நண்பர்களால் வெற்றிகள் வரப்போகுது. குரு ஏழில் வரும் காலம் நன்மையே. தனுசுக்கும் இந்த ஆண்டு குரு பயிற்சியானது ஒரு ஜாக்பாட் தான். அடுத்து மகர ராசி அன்பர்கள்.
இந்த மகரத்திற்கு குரு பெயர்ச்சியானது கடந்த ஓராண்டு குரு அஞ்சாம் இடத்தில் இருந்தார். அஞ்சில் குரு வரும் காலம் பஞ்சமஸ்தானம். நல்ல குரு ஒன்பதாம் பார்வையாக ராசியை குரு பார்ப்பாரு. குரு பார்க்க கோடி நன்மை. இப்ப அஞ்சில் குரு இருந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டு அப்படின்னாலும் கூட ஏழரை சனி இருந்தது கடந்த ஆண்டு. அதனால உங்களுக்கு சனி ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த குருவுடைய பலன்களை கொஞ்சம் தடை செய்திருக்கும். இருந்தாலும் குரு நல்ல இடத்துல இருந்தாங்கிறதுனால ஏழரை சனி கடக்கிற வல்லமை உங்களுக்கு வந்திருக்கும். அதுல இந்த ஆண்டு உங்களுக்கு குரு ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. கொஞ்சம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிட்டாலும் கூட குரு ஆறுல வர்றது ஒரு கவனம் தேவை. அப்ப புதிய கடன்கள் ஏற்படும், திடீர்னு வந்து ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள் வரும், சில எதிரிகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் வரக்கூடிய காலம். குரு ஆறில் வர்றாரு. அப்ப வந்து உங்களுக்கு குருவுக்கான எளிய இறை வழிபாடுகள் செய்யுங்க. உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபதிகள் இருந்தா இது சொற்ப பலனே. ஏழரை சனி முடிஞ்சது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் தான். கட்டாயம் மகர ராசி அன்பர்களுக்கு குரு ஒரு நன்மை செய்யக்கூடிய காலம். எப்பவுமே குரு பகவான் வந்து நின்ற இடத்துல இருந்து பார்க்குற இடத்துக்கு ஒரு சுபத்தன்மை கட்டாயம் கொடுப்பார். அப்ப வந்து உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய குருவா தான் மகர ராசிக்கு இருப்பாரு. அந்த பார்வைகளுக்கான பலம் கட்டாயம் கிடைக்கும். அடுத்து கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பயிற்சியானது கடந்த ஓராண்டு குரு நான்காம் இடத்துல இருந்தார். நான்கில் குரு வரும் காலம் கொஞ்சம் தடைகளை தோல்விகளை கொடுக்கக்கூடிய குரு தான். ஆரோக்கியம் நிம்மதி கெடுக்கக்கூடிய குரு. ஒரு இடம் நிலம் வீடு வாகனம் சார்ந்த சில நன்மைகள், தாயாருக்கு சில கெடுதல்கள் இதெல்லாம் குரு கொடுத்திருப்பாரு. இந்த ஆண்டு அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுக்கும் ஒரு பொற்காலம் தான். குரு அஞ்சில் வரும் காலம் ஒன்பதாவது பார்வையாக ஒரு ராசியை பார்ப்பாரு. இது உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய பலம். உங்களுக்கும் ஒரு குரு பயிற்சி ஒரு ஜாக்பாட் தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு இப்ப. அப்ப ஏழரை சனியில இப்ப உங்களுக்கு ஜென்மச்சனி முடிஞ்சு பாதசனிக்கு வரப்போறீங்க. அப்படி இருந்தாலும் கூட இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு சுப பார்வை பார்க்கறதுனால இந்த ரெண்டரை வருஷம் ஏழரை சனியை கடந்து போறதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு வல்லமை கிடைக்கும். சனியுடைய தாக்கம் கட்டாயம் குறையும். கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு. அடுத்து மீனராசி அன்பர்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சியானது கடந்த ஆண்டு குரு மூன்றாம் இடத்துல இருந்தார். மூன்றில் குரு. அப்ப மூன்றாம் இடம் என்பது பொதுவாக வந்து முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அப்ப மூன்றில் குரு இருக்கும் காலம் சில முயற்சிகளுக்கு தடை, வெற்றிகளுக்கு தடையெல்லாம் வந்த காலம். இப்ப குரு நாலாம் இடத்துக்கு வராரு அப்படின்னாலும் இதுவும் ஒரு சொற்ப பலன்களே. நான்கில் குரு வரும் காலமும் புதிய ஒரு வாகனங்கள், வாகனங்கள் பழுதாகிறது, சில தடைகள், இடம் நிலம் வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் வருது, ஆரோக்கிய குறைகள் இதெல்லாம் நாலில் குரு வரும். அப்படி குரு நாலுல வரும்போது உங்களுக்கு வந்து ஏழரை சனி கூட வந்துருது. ஏன்னா உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு இப்ப ஜென்மச்சனி காலம். அப்ப இந்த ரெண்டரை ஆண்டுகள் குரு பயிற்சியோடு சனி பயிற்சியும் ஏழரை சனி இருக்கிறதுனால வழிபாடுகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யுங்க. அதுக்கான எளிய வழிபாடுகள் என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கான தன்மைகளை சரி செய்யுங்க. வழிபாடுகள் மூலமா இந்த ஆண்டை உங்களுக்கு எளிமையா சிரமம் இல்லாத வெற்றி ஆண்டாக கொண்டு போகலாம். எதுவுமே வழிபாடுகள் சரணாகதி ஒன்றுதான் இந்த மாதிரி பயிற்சிகளுக்கான பலன்களை சரி செய்யும். இறை வழிபாடுக்கு மிஞ்சிய வழிபாடுகள் இல்லை.
அப்போ அதுக்கான வழிபாடுகள் வந்து உங்க ஜோதிடரிடம் ஆலோசனை செய்து அதை பயன்படுத்திட்டாலே போதும். குரு நாளில் வந்தாலும் ஜென்மச்சனி இருந்தாலும் மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆண்டாகவே இது இருக்கும். மொத்தத்தில் குரு பெயர்ச்சி என்பது ஒரு மாற்ற நிகழ்வு, வாழ்வியல் மாற்றம் கட்டாயம் வரும். அதுக்காக பயந்துக்க வேண்டியதில்லை. குரு இங்கே வராரு, நம்மளுக்கு அப்படி நடக்கும் இப்படி நடக்கணும். இதுக்கான வழிபாடுகள் வந்து சுய ஜாதகத்தின் அடிப்படையில் செஞ்சிட்டாலே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ எனவே பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த பயிற்சியானது சில மாற்றங்களை செய்யும் என்றாலும் கூட அவரவர் சுய ஜாதகப்படி அதை சரி செய்து நல்ல வெற்றி ஆண்டாக மாற்றி இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியை சிறப்பாக நீங்கள் உங்கள் வாழ்வியல் மாற்றங்களை அனுபவிக்கலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.